ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் சூரிய கிரகணம் வருது. இப்போ தான் சந்திர கிரகணம் போச்சு, மறுபடியும் சூரிய கிரகணம் வருதுங்க. சூரிய கிரகணம் என்னைக்கு வருது, எந்த நேரத்தில் வருது அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். எந்த டைம் ஸ்டார்ட் ஆகி எந்த டைம் வந்து முடியுது அப்படின்றதையும் ஷேர் பண்ண போகிறேன். நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா கிரகணம் நடக்கும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப சொல்லுவாங்க. காரணம் வந்து குழந்தைக்கு ஏதாச்சும் உடல் அளவில் குறைபாடுகள் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், நம்ம மாதம் மாதம் செக்கப் போகிறோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஸ்கேன் போகிறோம். ஸோ குழந்தை க்ரோத் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த காலத்தில் ஸ்கேன் இந்த மாதிரிலாம் இல்லாதப்போ குழந்தைகள் ஒரு சில வளர்ச்சி குறைவாக பிறக்கும் பொழுது கிரகண நேரத்தில் வந்து அம்மா செய்த ஒரு சில தவறுகளால் தான் பிறக்குதுன்ற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த அளவு ந உண்மை இல்லையோ உண்மை அதை தவிர்த்து அப் நம்மக்கிட்ட நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லையா? அவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் நம்ம கூர்ந்து கவனித்து பார்த்தோன்றப்போ அது எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதாவது ஒரு உண்மைகள் வந்து ஒளிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஏதாவது இப்போ வாசல் தெளித்து கோலம் போடுறதா இருக்கட்டும், வேப்பிலை நிலைவாசலில் வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நிறைய வேறு வேறு மாதிரி பலன்கள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த நாள் நடக்குது அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம எதுவுமே பண்ண வேணாம், கொஞ்சம் அமைதியாக சைலண்ட்டாக இருந்துக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே அடைச்சி ரூமில் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. கிரகணம் வருதுன்னு சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் என்ன விஷயம் செய்யணும் என்ன விஷயம் செய்யக்கூடாதுன்னு ஷேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கிரகணம்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா? கிரகணம் நடக்கும் பொழுது பூமிக்கும், அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வருவதால் தான் சூரிய கிரகணம் ஏற்படுது. இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் ஆகுது சூரியனை முழுமையாக மறைக்கும். அதாவது சந்திரன் அந்த மாதிரி மறைக்கப்பட்ட சமயத்தில் தான் அந்த ஒளிக்கதிர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளிக்கதிர் பூமிக்கு வந்து வரும் சரிங்களா? அந்த ஒளிக்கதிர்கள் வந்து நம்ம யாரெல்லாம் இருக்கக்கூடாது, வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தை பெற்றவங்க, ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க, இவங்க மேலாம் அந்த ஒளிக்கதிர்கள் பட்டுது அப்படின்றப்போ ஸ்கின் அலர்ஜி வரும்னு சொல்லுவாங்க. இன்னும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ஒரு சில விஷயங்கள் பண்ணோன்றப்போ குழந்தைக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அது எதுவாக இருந்தாலும் ஒன்றுமே இல்லைங்க. எந்த நேரத்தில் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், என்ன டைமிங்கில் வருதுன்னு ஷேர் பண்ணுறேன், என்னைக்கு வருதுன்றதை ஷேர் பண்ணுறேங்க. சூரிய கிரகணம் சரிங்களா? சூரிய கிரகணம் வந்து இந்திய நேரப்படி அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது புள்ளி ரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மூணாம் தேதி நள்ளிரவு மூன்று புள்ளி பதினேழு மணி வரை இருக்குது. இது நெருப்பு வளைய சூரிய கிரகணம் சொல்கிறாங்க. நைட் டைமில் வரதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நைட் டைமில் மோஸ்ட்லி நம்ம தூங்கிட்டு தான் இருப்போம் சரிங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும், இது கொஞ்சம் நேரம் தான் வருது. ஒன்பது புள்ளி பன்னெண்டு மணிக்கு தொடங்கி மூணு புள்ளி பதினேழு மணிக்கு வருது. டாப்பாக ரொம்ப உச்சநிலையில் எப்போ இருக்குன்றப்போ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் நைட்டு பன்னெண்டே காலுக்கு ரொம்ப உச்ச நிலையில் இருக்கும்.
ஸோ இந்த நேரத்தில் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஊரே தூங்கிட்டு இருந்தால் கூட ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க தூங்க மாட்டாங்க. இந்த டைமில் நம்ம குக் பண்ண மாட்டோம், இந்த டைமில் நம்ம வந்து எந்த ஒரு பெரிய வேலையும் செய்ய மாட்டோம். மோஸ்ட்லி இந்த வேலையை நம்ம செய்கிறது வந்து தூங்காமல் இருப்போம். இல்லைன்றப்ப நம்மளுக்கு தூக்கம் வர முழிச்சிட்டு இருப்போம், இல்லை தூங்கிட்டு இருப்போம். உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? தூக்கம் வரல அப்படின்றப்போ கம்முன்னு ஏதாச்சும் ஒரு பாட்டோ ஏதோ ஸ்லோகமோ ஏதோ ஒரு மந்திரமோ வச்சு தூரமாக வச்சு கேட்டுட்டு கம்முன்னு படுத்துக்கோங்க. அந்த டைம் போயிட்டு பல்ல நகத்தை கடிக்கிறது, அப்புறம் தலையை சொரியறது, முடியை பிடிச்சி இழுக்கிறது, ஒரு முடியை பிடிச்சி இழுத்து பார்க்கறது, பேன் இருக்கிறப்ப சொரிஞ்சு பார்க்கறது, தொடையை சொல்கிறது, கிள்றது, அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோன்றப்போ அது குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா என் ப்ரெக்னென்சி டைமில் நான் எல்லா விஷயத்தையும் கவனமாக இருப்பேன். நான் பண்ணுற ஏதாவது ஒரு சின்ன தவறால் கூட என் குழந்தைக்கு எதுவுமே ஆக, ஒரு அம்மான்ற கான்செப்ட் நம்ம அப்படி தான் இருப்போம். எதையெல்லாம் ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்பாமல் இருந்தோமோ அது எல்லாத்தையும் குழந்தை பிறந்தப்பறம் நம்ப ஆரம்பிச்சிரும். நான் வந்து மோஸ்ட்லி வந்து குழந்தைங்க வந்து மாதம் மாதம் ஊருக்கு போவோம் இல்லைங்களா, எல்லோரும் என்ன சொல்லுவாங்களா ஏழு அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி ஈவன் நம்பரை வராமல் ஆட் நம்பரை ஒற்றைப்படை எண்களை வருது இல்லையா, அந்த மாதத்துல தான் ஊருக்கு போகணும்னு சொல்லுவாங்க. சிக்ஸு எயிட்டு டென் இது மாதிரிலாம் போனால் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்னு சொல்லுவாங்க. நான் வந்து அது பெருசாக கவனிக்க மாட்டேன். பட் நான் அப்படி போய் போனேனாவே குழந்தைக்கு அங்கே அப்படி டக்குன்னு குழந்தை தூக்கின்னு வரா மாதிரி ஆகிடும். ஒருவேளை இதெல்லாம் உண்மைதானோ, அதனால தான் சொல்லியிருக்காங்களோலாம் நான் யோசிப்பேன். அது மாதிரி போனாவே எதனா ஆகும். அதனால் நான் எப்பவுமே ரொம்ப குழந்தைங்க விஷயத்தில் கவனமாக இருப்பேன். அதனால நீங்கள் ஒரு வேளை கிரகணம் நடக்குது அப்படின்றப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் எதுவும் சாப்பிடாதீங்க, மோஸ்ட்லி அந்த டைமில் வெளியே வராதிங்க. அதே மாதிரி யூரின்லாம் அடிக்கடி ரொம்ப பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓரமாக வந்து போயிட்டு போய் படுத்துக்கோங்க. இல்லை அந்த டைம் வெளியே வர்றது கொஞ்சம் பயமாக இருக்குன்றப்போ ஒரு சின்ன டப்பா மாதிரி வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே, நான் அப்படி தான் கிரகணம் நடக்குதுன்றப்ப வெளியெல்லாம் எழுந்து வர மாட்டேன். உள்ளுக்குள்ளேயே ரூமுக்குள்ளேயே போயிட்டு காலைல கொண்டு போய் ஊற்றுருவேன். இல்லை எங்கள் வீட்டில் இருக்கவங்க கொண்டு போய் ஊற்றிடுவாங்க. எங்களுக்கு அது ஒரு பெரிய, எங்கள் அம்மா எங்கள் மாமியார் இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துக்கோங்க. எதுவும் தேவையில்லாத அன்வான்ட் விஷயம் எதுவும் பண்ணாதீங்க, சரிங்களா? இது நம்ம மேலே படாது. நீங்கள் சாப்பிடாம இருக்கும் சாப்பிடாம இந்த டைம் மிட் நைட் ஆக போகுது, ஒன்பது இப்போது ஒன்பது பதினேழுக்கு ஸ்டார்ட் ஆகிறதால நீங்கள் ஒரு எட்டரைக்கெலாம் ரெடி ஆகிக்கோங்க. எட்டரைக்கு மேலே வெளியே போகாதீங்க. எட்டரைக்கு போல் எந்த விஷயத்தையும் செஞ்சுக்காதீங்க. மோஸ்ட்லி வீட்டுக்குள்ளே இருந்துக்கோங்க. எட்டரைக்கு மேலே டிவி பார்க்குறது, குக் பண்ணுறது, கத்துறது எதுவுமே இல்லாமல் எட்டரைக்கு மேலே சைலண்ட்டாக வீட்டுக்குள்ளே அமைதியாகிடுங்க. இந்த கிரகணம் நடக்க போகிறதால உங்களுக்கு எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடாது. நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும் தான் இந்த பதிவு போடுறேன். நிறைய பேர் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் இந்த டைமில் வந்து இணையக்கூடாது, சரிங்களா? இணைஞ்சோம் அப்படின்றப்போ இணையக்கூடாது, சரிங்களா? கிரக நேரத்தில் இணையக்கூடாது, கிரக நேரத்தில் கத்தக்கூடாது, கிரக நேரத்தில் ஒரு வேளை இணைஞ்சோன்றப்ப அந்த கரு வந்து நல்ல கருவாக உருவாகாது அப்படிலாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதோ எனக்கு நான் ப்ரெக்னன்சி சேனல் வச்சுக்கிறதால நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒன்று விடாமல். அந்த வகையில் நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு குறையும் குழந்தை நார்மல் டெலிவரி பிறப்பாங்க. நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப நிச்சயமாக குழந்தை சீக்கிரமாக உங்களுக்கு உருவாகுவாங்க. அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.